நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண.
அல்லாஹ் அக்பர்.
அண்ணே மியூசிக் அந்த மியூசிக் தான் வருது. இல்லை இந்த ஒயரை மாற்றி விட்டு சொல்லுங்க. அப்படி இப்போ
எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு
சம்சாரி கையிலையும் செல்லு செல்லு.
அதென்ன சம்சாரி
வேர்வை சிந்த உழைக்கிற எல்லாருமே சம்சாரி தான்.
எக்கோ எல்லாம் வேண்டாம், உள்ளதே போதும்.
சம்சாரி கையிலையும்
செல்லு செல்லு உரா உரா
அரோகரா. இப்பெல்லாம் சாமியார் கையிலையும் செல்லு செல்லு.
சாமியாத்தியமா இருக்கு.
அப்ப உள்ள சாமியார் எப்படி இருப்பாங்க? நெத்து நிறைய பட்டை, காவி உடை, ருத்ராட்ச கொட்டை, இதெல்லாம் இருந்தா சாமியார்.
எப்படி? ஆ அதான் சாமியார்.
இப்ப உள்ள சாமியார் எப்படி?
ஆ
கையில ரெண்டு செல்போன், பக்கத்துல ரெண்டு பொம்பளை பிள்ளை, அவர் தான் இப்ப பெரிய சாமியார்.
அதான் ரெண்டு பேர் வச்சிருக்கா.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு,
கேட்டுக்கங்கதா, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு.
சொல்லணும் வந்துட்டேன்.
ஆமா ஆமா.
அதையே தேவையில்லா படமாக்கள் மறைக்கிற டைரக்டா சொல்ல வேண்டியதானே.
எப்படி
அம்மனை குட்டி படம் பார்க்க தேவையா செல்லு.
தெளிவா சொல்லணுங்கிறிய? மொட்டை குண்டி படம்.
ரொம்ப மோசமா போகுது, டீசெண்டா சொல்லுவோம். ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு.
இதுவா நாகரீகம்?
செல்லு செல்லு எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு.
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு.
இதுவா நாகரீகம் செல்லு செல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறேன்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறேன்.
செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லாத வீதியிலே செத்து கிடக்குறான்.
செத்தவன் செல்லுல தான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னென்ன
உங்களால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு. இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங், திரும்பி வர முடியாது.
புலேஷ் எப்படி வர முடியும்?
ஐயாயிரம் ரூபா இருந்தால் செல்போன் வாங்கலாம், ஐம்பதாயிரம் இருந்தால் வண்டி வாங்கலாம்.
வாங்கலாம் தாராளமா.
ஐம்பது கோடி கொடுத்தாலும் போன உயிர் வருமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு.
நியாயம்.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
கட்டுன பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டேன். மாமா மூணு மணிக்கு வர்றோம். நீங்க ஏன்
என்னன்னு இதே வேலை
ஏன் வெறுக்கு வெறுக்குன்னு பேசுறீங்க?
இதே வேலையை அடிச்சுக்கிட்டே இருக்க.
சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
என்ன வீடு அம்மா?
சின்ன வீடு போன் பண்ணா திருப்பி பேசுறான்.
மாமா என்ன
என்னடி என்ன வரவே காணா, எங்கிட்ட வந்தாலும்
சினிமா கூட்டு போறோம் நீங்க? உமா உமா
இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுதா.
வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
அவன் வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லில போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான். ஒரு ஆம்பளை வேலைக்கு போறது எதுக்கு?
ஏன் சம்பாதிக்குதேன்?
அப்படி சம்பாரிச்சு கொண்டு வர்ற காசு யார்கிட்ட கொண்டாந்து கொடுக்கணும்?
கொண்டாட்டிட்டு தான் போகிறோம்.
நம்மளால அப்படியே கொண்டாந்து கொடுக்குறாங்க. சம்பளத்தை வாங்கி வர்ற வழியிலே வச்சிருக்க உங்களுக்கு பூரா ஆப்பர்ல காசு ஏற்றி விட்டு வர்றது.
பூரா நம்மளோட சேர்ந்த வேலை இருப்பாங்க.
எங்கும் நிறைந்து
செல்லு செல்லு
வீட்டுலையும் செல்லு. படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் செல்லு ஏனுங்க?
ஏட்டா படிக்கிற படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏதுங்க?
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறான்?
படிக்கத்தாயா வேற என்ன செய்யறா?
நம்ம பிள்ளைய படிக்கவா போறாங்க? ஒண்ணு டீச்சர் இவங்களை கூட்டிக்கிட்டு ஓடுது, இல்லைன்னா இவங்க டீச்சரை கூட்டிகிட்டு ஓடுறாங்க.
சம்மதிச்சால் யார் வேணாலும் யாரை வேணாலும் கூட்டிட்டு போகலாம். சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு சொல்லியிருக்கு.
இப்படி படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் செல்லு ஏனுங்க?
ஆமா,
காலேஜ் போன ஒண்ணு ஆளை காணுங்க.
மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆளத்தானங்க.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க.
பிள்ளைய பெற்றவங்க வயிற்றுலாம் நெருப்புதானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகுறியா?
காதலை கள்ள காதல் என்று கொச்சைப்படுத்துவதை நான் ஆட்சேபிக்கிறேன்.
ஏங்க யாரும் இல்லைன்னா காதல்ல இரண்டு வகை உண்டு.
காதல் என்பது புனிதமானது. அதுலயும் ரெண்டா இருக்கு.
இன்பம் துன்பம், மேடு பள்ளம், இரவு பகல், சரக்கு சைடிஸு.
ரெண்டு ரெண்டு அதை ஞாபகப்படுத்தாத.
அந்த மாதிரி காதல்ல இரண்டு வகை உண்டுங்க. நல்ல ஒரு காதல் பண்ணா யார் தெரியுமா சண்டைக்கு வருவாங்க?
யார் சண்டைக்கு வருவா?
பெத்தவங்க, கூட பிறந்தவங்க சண்டைக்கு வருவாங்க.
இயற்கை.
இதே கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யார் வருவா?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம கொண்டாட்டி விளக்கமா தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும்.
வெறுப்புவாங்க.
நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் உள்ள வித்தியாசம், தாலியை கட்டுறதுக்காண்டி ஒருத்தன் ஓடுனா அது நல்ல காதல்.
என்ன வித்தியாசம்?
தாலியை கட்டிட்டு இன்னொருத்தைய கூட்டிகிட்டு ஓடுனா எங்கும் நிறைந்து
அப்ப விளக்கம் தெரிஞ்சா செல்லு செல்லு எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு Nokia cell
செல்லு SIM Vodafone SIM
cell Samsung cell Jio SIM.
SIM.
அருமை அருமை. செல்லால எவ்வளவு கெட்ட விஷயம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். செல்லு வந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷன் பொய்யே நிறையா பேச ஆரம்பிச்சான்.
எப்படி?
பக்கத்து தெருவில் தான் நிற்பான். அப்படியே நான் மெட்ராஸில் இருக்கேனே, மூணு நாள் அப்படியே வர்றதுக்கு அப்படிம்பேன். எவ்வளோ புறாடுவார். வண்டி அப்பத்தான்
அப்பதான் காரைக்குடியில இருந்து புறப்படுவான். அண்ணன் கரூர் வந்துகிட்டு இருக்கோம்ல.
எவ்வளோ புறாடு பத்தியா?
இவ்வளவு பிராடு இது பண்றீங்க.
இப்படி நல்ல விஷயங்களை எடுத்து சொன்ன அன்பு தம்பி துர்ராஜுக்கு நீங்கள் நல்ல ஒரு கரகோஷை கொடுத்து அவரை பெருமைப்படுத்தலாமே. நன்றி நன்றி. இப்படிலாம் உனக்கு பேர் வாங்கி தரேன், ஒரு கட்டிங் வாங்கி தரேன் எனக்கு நீ
அந்த பழக்கம் தான் உங்க நாலு பேருக்குமே இல்லையே.
ஆ அப்படி சொல்லிட்டு மொத்தமாக நீயே குடிச்சிரு. இங்கே தாளம் விஷயத்தை கொண்டு பின்னாலே சக்கரவர்த்தி தர்மலிங்கம் அவர்கள் தாளம். ஐயா ஐயா சீன அமைப்பு அவர் அமைப்பு தான். ஏன்னா சீனு சொல்லுனாக்கா சண்டைக்கு வந்துடுவாப்புல. அன்னைக்கெல்லாம் சொல்லலை, படக்குன்னு சீனா வந்துட்டு போயிட்டேன் மாட்டுக்கு. என்ன செய்ய கோபக்கார பையன். இங்கே பப்புனா கடித்து உங்களை எல்லாம் மகிழ்க்க காத்திருக்கின்றேன். ஆர்பி அரியன் ஆகினான் பப்புனு காமிக்கு பொம்பளை வேஷம் ஔவையாரு கழுதை குதிரை எல்லாம் நான் தான் போடணும். என்னோடு இணைந்து இங்கே நாட்டியமாட காத்திருக்கின்றார்கள் நகர சிங்காரிகள், நாட்டிய ஒய்யாரிகள், இரண்டு மங்கைகள். சின்ன டப்பாவா பெரிய டப்பாவானே?
ஹலோ, தப்பா இல்லைங்க,
என்கிட்ட ஒரே ஒரு டப்பா மேக்கப் டப்பா மட்டும்தான் கிடக்கு.
அந்த தப்பா இல்ல, பாட்டு குத்து பாட்டு.
ஆ யாரை போட்டு குத்துறது? ஆ அதுக்கு தாங்க ரெண்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். நடன மங்கைகள் மணிமேகலை அவர்களும் ராணிஸ்ரீ அவர்களும் இங்கே டான்ஸ் அங்கே இருக்கும் எல்லாம் மகிழ்ப்பார்கள். அதோடு இந்த நாடகத்திற்கு ஒளிபெருக்கி ஐயா பேர் இல்லையா? பேரியா வேலன் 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 ஒளிபெருக்கினையும் ஊரியா அகரம் ஐயா. சரியா, அட்ரஸ் பின்கோடெல்லாம் இருக்கா? வேணாமா? சரி ஓகே. அகரம் சரி. வேலன் அருமையாக ஒளிபெருக்கி அமைச்சிருக்காங்க, சிறப்பாக இருக்குது. அதோடு நான் போய் பொம்பளை பிள்ளை அனுப்பணும். போகிறதுக்கு முன்னாடி சின்ன தாக்கம் சொல்லிவிடுறேன்.
சொல்லுங்க நல்லா.
ஒரு ராஜு உனக்கு இப்போ எச்சரிக்கிறேன், தயவு செய்து இந்த டூ வீலர் வச்சிருக்க ஆளுங்கெல்லாம் கவனமாக இருங்க. ஓசு கொடுக்காதீங்க வண்டியை யாருக்கும். இந்த அங்கே போயிட்டு வரேன் இங்கே போயிட்டு வரேன்னு கேட்பாங்க, கொடுக்காதீங்க.
ஏங்க
ஆத்தாடி நல்லா கிழிச்ச உதவி.
உதவிதானே?
நான் கஷ்டப்பட்டு சங்கத்துக்கு வீட்டுக்கு போய் வர்றதுக்கு சிரமமாக இருக்கேன்னு அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிவி ஷிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன்.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் ஓசை கேட்டான். சரி இல்லைன்னு சொன்னோம்னா நம்மளை எகத்தாளமாக பேசுவான், புதுசாக வண்டி வாங்கிட்டான் வெளில கொடுக்க மாட்டானோ அப்படின்னு பேசுவாங்க. சரி கொடுத்து தான் ஆகணுங்கிற வழியிலே நம்ம கொடுத்து பக்குவமாக சொல்கிறேன், பார்த்து போயிட்டு வாடா. அந்த முண்டைக்கு வண்டி ஓட்டத்தான் தெரியும் போல இருக்கு, வேறு அதை பற்றி எதுவும் தெரியல.
பெட்ரோல் இருக்காதுன்னு பார்க்கணும், ரிசர்வ் ஆகல இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா.
போயிருக்கேன், ரிசர்வ் ஆகி போச்சு. ரிசர்வ் ஆனால் அதை லவக்கம் மேலே தூக்கி விட்டு ஓட்ட வேண்டியதானே.
ஆ தெரியல.
முண்டைக்கு தெரியல, டுபுக்கு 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 டுப்புன்னு ஆஃப் ஆகி போச்சு.
ஆ
ஆப்பானா ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டிட்டு இப்படி யோசிக்கிறேன், சுற்றி சுற்றி பார்த்துருக்கேன்.
என்ன
ஆனால் அவனுக்கு ஒரு அந்த முட்டா பயலுக்கு ஒரு அறிவு வேலை செஞ்சிருக்கு.
என்ன அறிவு?
ஒருவேளை பெட்ரோல் தீர்ந்துருச்சோ யோசிச்சிருக்கேன்.
ஆ
கரெக்டாக தான் யோசிச்சிருக்கேன்.
சரி.
பெட்ரோல் இருக்கான்னு பார்க்கலாம்னு மூடியை திறந்து பார்த்துருக்கேன்.
ஆ
பொழுது சாஞ்ச நேரம் ஆறு மணிக்கு மேலே இருட்டா இருக்கு. முண்டை பயலுக்கு தெரியல.
சரி.
இப்படி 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 தலைவுறேன். செல்போன் கையில் இல்லை, அதுலேருந்து லைட் அடித்து பார்த்துக்கலாம்.
சரி.
இந்த முண்டை போய் பீடி சீட்டு குடிக்கிற பழக்கம், தீப்பெட்டி தான் கையில் வச்சுருந்துருக்கேன். இப்படி எடுத்து இப்படி உரசி இப்படி லேசாக அப்படி பார்த்துருக்கேன். வெளிச்சம் தெரியல.
தெரியல.
என்னடா தெரியல போட்டு மூணு குச்சியை மொத்தமாக எடுத்து அப்படி அடித்து உள்ளே விட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும்னு இப்படி உள்ளே விட்டுருக்கேன். பெட்ரோல் வண்டியில் குபீர்னு பிடிச்சிட்டு தெரிச்சு ஓடிட்டேன் அந்த பக்கம். போனால் இங்கே பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ம் அப்புறம் அவனுக்கு ஒரு யோசனை, ஐயோ வண்டி எரியுதே, ஓசு வண்டி ஆச்சு, நம்மளை வைவானேன்னு நெருப்பை அமர்த்தணும்னு அங்கேருந்து ஒடியாந்து மும்பிட்டு மண்ணள்ளி கொண்டாந்து டேங்கில் சொத்தணும் முடிச்சிட்டான். எரிஞ்சதோடு விட்டுருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதில் மண்ணள்ளி போட்டு இன்ஜினை சீஸ் ஆக்கிட்டான். அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், அன்னைக்கு கோச்சுக்காங்க வண்டி நெருப்பு பிடிச்சிருச்சு, ஆனால் நான் மண்ணள்ளி போட்டு அவிச்சிட்டேன்னா. நீ அள்ளி போட்டது டேங்கில் இல்லைடா, என் பொழப்பில் அள்ளி போட்டிருக்க மண்ணை. எதுக்கு சொல்ல வரேன், இப்படி ஓசு கொடுத்தோம்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்து போவோம். பொண்டாட்டியும் வண்டியையும் ஒரு கைப்பட வச்சிருந்தாக்கா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா சிக்காயிரம் நம்மள அடுத்த பிரச்சனை போயிட்டுருக்குமா? எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாட்டிற்கு சுகம் பொங்கி வழியணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும். நம்ம நாடு இன்னும் சிறு பொங்கி வழியணும்.
கல்லாதவங்க கெட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க, கல்லாதவங்க கெட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டிற்கும் சுகம் பொங்கி வழியணும்.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவன மறந்த அவன் உத்தமனி தாண்ட, அந்த உத்தமியே நினைச்ச அவன் உத்தமனி தாண்ட. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நீ இல்லைன்னே மந்திரம் சொன்னா வந்திருந்தான் செல்வ மகிழும் உன்னை கொடுத்தேன் ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தரம போனாலும் தாங்கும் அவ கோவில் தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. ராகுபக கண்முழிச்சி நாலு உன்னை பார்த்திருப்பா, தாலாட்டு பாடி வச்சு தன்னடியில் தூங்க வைப்பா, பிள்ளைகளை தூங்க வச்சு கண்ணுறக்கம் தள்ளி வைப்பா, உள்ளத்துல ஒன்ன வச்சு ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்பா. கொஞ்சம் பசிச்சா நெஞ்சு கொதிக்கும் தாங்கி போடதான் நண்பனவனே, சாமி கிட்டத்தான் உன்னை நினைச்சி வேண்டி இருக்கும் அன்பனவனே. அன்னைய போல் நண்பனும் உண்டு, தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. கவலை மறந்த தவனி தாண்ட அந்த உத்தமியே நினைச்ச அட உத்தமனி தாண்ட. அம்மா நான் சும்மா இல்லடா, அவன் இல்லைன்னா யாரும் இல்லடா.